ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்பதான் நீங்க நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம கீழ இருக்க பிளாக் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐகானை பிரஸ் பண்ணிக்கோங்க. மிஸ் மிஸ் நான் போய் போர்டு டெக்கரேஷன் காம்படிஷனுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே எடுத்து வைக்கிறேன் மிஸ். அப்புறம் போர்டுமே ரெடி பண்ணணும்னு நினைக்கிறேன் மிஸ்.
மீனா, பெயிண்டிங் கிட் எல்லாமே ஸ்கூல்லேருந்து நாங்களே ப்ரொவைட் பண்ணிடுவோம். போர்டு எல்லாமே அங்கே ரெடியாக தான் இருக்குது. அதை போய் அரேஞ்ச் மட்டும் பண்ணி வைங்க, ஓகேவா? மீனாக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுங்கப்பா.
மிஸ் மிஸ் காம்படிஷன் எந்த கிளாஸ்ல மிஸ் வச்சு நடக்க போகுது?
எல்லாரும் ஏ கிளாஸ்க்கே போயிருங்க, ஓகேவா?
நல்ல வேளை இந்த பொங்கல் முடிகிற வரைக்காவது நான் லில்லி பிங்கி கூட சேர்ந்து இருப்பேனே. ஆனா மறக்க கூடாது லில்லி பிங்கி, நம்ம மீனா கேங்க ஜெயிக்க விடவே கூடாது.
ஆமா ஆமா, இவ பிளான் போறது எல்லாமே சொதப்பலாதான் போய் முடிய போகுது. ஐயோ ஐயோ, ஏ வாப்பா போலாம்.
ஏ மீனா இரு, நானும் வரேன். டேய் கண்ணா, பொங்கலுக்கு நம்ம இது மேல எல்லாம் தோரணமா போட்டு டெக்கரேட் பண்ணணும்டா. எப்படா பண்றது? இன்னைக்கு சாயங்காலம் எல்லா திங்ஸையும் வாங்கிட்டு வந்துடலாமா?
ஏ மீனா, அந்த காம்படிஷன் முடிச்சுட்டு அதெல்லாம் அசால்ட்டா பண்ணிடலாம்.
இந்த நிலா என்ன பண்றா? அவளும் வரேன்னு சொன்னாலே. எல்லாத்தையும் எடுத்து வெளியில வச்சு க்ளீன் கிளாஸா வைக்கணும். அப்பதான் எல்லாரும் ஃப்ரீயா உட்கார முடியும்.
ஏ மீனா, என் கிளாஸ் புஷ்பாவும் ராணியும் இருக்காங்களா? ரெண்டு பேரும் தனித்தனியா பிரிஞ்சதுல ஓவரா கதறிட்டு இருக்காங்க.
இங்க கூட அந்த லில்லி பிங்க் இருக்காங்கல்ல, அவங்க உன் கிளாஸ்க்கு வந்துட்டாங்க. பாத்து இருந்துக்கோ, அவங்க எல்லாம் ரொம்ப டேஞ்சரான பர்சன்.
அட விடு, யார் எப்படி இருந்தா நமக்கு என்ன? நம்ம படிக்க வந்தோமா படிக்க மட்டும் செய்யணும். அதெல்லாம் கண்டுக்க கூடாது. சரி வா, இப்போ காம்படிஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ரெண்டு பேர் தனியா இருந்துட்டா போதுமே, என்னத்தையாவது பேசிக்கிட்டே இருப்பீங்க. இதெல்லாம் எடுத்து வைப்போம் என்னெல்லாம் கிடையாது, சும்மா வாய் தான்.
பசங்களை எல்லா டேபிள் சேர் எல்லாம் வெளியில் எடுத்து போட்டுருங்க. ஒரு நாலே நாலு டெஸ்க் மட்டும் அந்த செவத்தோரமாக போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போர்டு வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் ஹைட்டாக பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கும்.
ஆ ஓகே மிஸ், இந்த மாதிரி ஒட்டி போட்டுருவா மிஸ்.
டேய் கண்ணா, இன்னும் தள்ளி வைடா, அப்பதான் கடைசி இது கரெக்டா இருக்கும். ஆ, இப்பதான் கரெக்டா இருக்குது.
ஓகே, இப்போ ரெண்டு போர்டு இருக்குது. நீங்கள் ரெண்டு டீமாக பிரிஞ்சு இதில் ஒரு பொங்கல் டிராயிங் பண்ணணும், ஓகேவா? பெயிண்டிங்கோ இல்லைனா பென்சில் வச்சு பண்ணாலும் ஓகே, க்ரையான்ஸ் எதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
மிஸ் மிஸ் கிரையான்ஸ் வச்சா அவ்வளவா சரியா தெரியாது. ஸோ அதனால நாங்க பெயிண்ட் வச்சே பண்ணிக்கிறோம் மிஸ்.
ஓகே, இப்போ டீம் பிரிச்சிடலாமா இல்லை நீங்களா ரெண்டு டீமாக பிரிஞ்சுக்கிறீங்களா?
மிஸ் பிரிச்சு விட்டு அந்த லில்லி கேங்கும் நம்ம கூட வந்தாலும் வந்துருவாங்க. மிஸ் நாங்களே பிரிச்சுக்கிறோம் மிஸ்.
ஏ மீனா, அங்க பாரு, அந்த புஷ்பா ராணி எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டாங்க போல. அங்க பாரு எப்படி நிக்கிறாங்கன்னு.
டேய் அவங்க எல்லாரும் எப்படி இருந்தா நமக்கு என்னடா, நம்ம வேலையை பாப்போம்.
மிஸ் நாங்க ரெண்டு பேரும் நெக்ஸ்ட் காம்படிஷன்ல கலந்துக்கிறோம் மிஸ்.
சரி ஓகே நீலா, அதுக்காக வெளியிலலாம் போவேணா, இங்கே இருந்து பாருங்க சரியா? ஓகே, இன்னைக்கு நம்ம ஸ்கூலில் ஃபர்ஸ்ட் காம்படிஷனாக பொங்கல் பெயிண்டிங் காம்படிஷன் தான் நடக்க போகுது. இங்கே பார்த்தீங்களா ரெண்டு போர்டு இருக்குது. அதே மாதிரி நம்ம ஸ்டூடெண்ட்ஸும் ரெண்டு டீமாக பிரிஞ்சிருக்காங்க. Lily team versus Meena team. இந்த டீமில் யார் வின் பண்ண போகிறாங்கன்னு பார்க்கலாமா? ஓகே, இப்போ பொங்கல் பெயிண்டிங் காம்படிஷன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. பசங்களா எந்த டீம் ஃபர்ஸ்ட் பண்ண போறீங்களோ நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்க.
ஏய் ஹேமா, நம்மளே ஃபர்ஸ்ட் பெயிண்ட் பண்ணலாம், ஓகேவா? இங்க பாரு எவ்வளவு கலர்ஸ் இருக்குது. இவங்க கிட்ட கொடுத்த எல்லாத்தையும் முடிச்சிட்டு தான் நமக்கு தருவாங்க. சோ அதனால ஃபர்ஸ்ட் நம்மளே பண்ணலாம்.
ஆமா பிங்கி, நீ சொல்றது கரெக்ட் தான். ஓகே, நான் டிரா பண்ணட்டுமா ஃபர்ஸ்ட்? அதுக்கப்புறம் நீங்க அதில் பெயிண்ட் பண்ணுங்க, ஓகேவா?
பசங்களா ஆளுக்கு உங்க உங்க டீம்லேயே தனித்தனியாக வேலையை பிரித்து பாருங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒருத்தங்க ட்ரா பண்ணாங்கன்னா ஒருத்தங்க பெயிண்ட் பண்ணுங்க, இல்லைன்னா ஒவ்வொருத்தங்க கலர் சூஸ் பண்ணி கொடுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த கிளிட்டர் கம்மும் இருக்குது. இது மேலே அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் எஃபெக்ட் நல்லா தெரியும்.
மிஸ் மிஸ் ஃபர்ஸ்ட் நாங்களே பெயிண்ட் பண்றோம் மிஸ்.
சரி ஓகே, ஃபர்ஸ்ட் பெயிண்ட் பண்ண போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனா டீம் தான்.
ஹீமா, நம்ம தான் ஃபர்ஸ்ட் பெயிண்ட் பண்றோம்னு சொன்னோம்ல, அவங்க வேற நேரம் பண்றாங்க. நீ சொல்லிருக்கலாம்ல மிஸ் கிட்ட. பாரு, நமக்கு முன்னாடி முந்திக்கிட்டு சொல்லிட்டாங்க. ச்சே.
ஹே வீடு பார்த்துக்கலாம், அவங்க எப்படி ட்ரா பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு அதை விட நம்ம பெஸ்ட்டாகவே பண்ணலாம். இங்கே பாரு, என்னமோ பென்சிலை வச்சு கிறுக்கிட்டு இருக்காங்க.
டேய் கண்ணா, ஸ்ட்ரைட்டா பெயிண்டே பண்ணலனா எனக்கு வரும். நான் எதுக்குற தேவையில்லாம கிறுக்கிட்டு இருக்க, பானையை போடுற அதை போடுறேன்னு சொல்லிட்டு.
அப்படிங்கிற. சரி ஓகே, எதுக்கு வம்பு, நீயே பண்ணு பண்ணு. நான் ஏதாவது பண்றேன் கிறுக்குறேன்னு சொல்றாங்களே. கலர் வேணா சூஸ் பண்ணி கொடுக்கவா மீனா?
நீ எந்த ஹெல்ப்பும் வேணாம், சும்மா இருந்தாலே அதுவே எனக்கு போதும். இப்போதைக்கு கீழே வந்து கிராஸ் மாதிரி இருக்குல்ல, அங்க வந்து கிரீன் கலர் கொடுத்துக்கலாம். ஃபுல்லா கிரீன் கலர் கொடுத்துக்கலாமா? நான் வரைஞ்சு விட்டுருக்கேன் பாருங்க.
ஆ அது நான் வரைஞ்சு இதுக்கு தான் சொன்னேன், முதல்ல வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் பெயிண்ட் பண்ணா. நீ என்ன மீனா நீ, நான் சொன்னா கேட்கணும்.
ஆ அதெல்லாம் ஒண்ணு வேணாம் வேணாம். இங்க பாரு, இந்த சைடு வரையாமே நான் அழகா வரைஞ்சிட்டேன். போதும் போதும், இப்படியே இருக்கட்டும்.
ஏ ஹேமா, அங்கே பாரு, அவங்க என்னமோ கிறுக்கிக்கிட்டே இருக்காங்க. அவ்வளவோ ஒன்றும் நல்லா இல்லை, நம்ம இதை விட சூப்பராக பண்ணலாம், ஓகேவா?
ஏய் லில்லி, உனக்கு பெயிண்டிங்லாம் தெரியுமா என்ன? ஓகே, உனக்கு தெரிஞ்சா நீ டிரா பண்ணி, இல்லைன்னா நானே டிரா பண்றேன், ஓகேவா?
ஏ மீனா அங்க பாத்தியா, போற போக்க பார்த்தா அவங்க டீமுக்குள்ள சண்டை வந்துரும் போலயே. யாருக்கும் வரைய தெரியாதுன்னு நினைக்கிறேன், நம்ம தான் ஜெயிச்சோம்.
டேய் கண்ணா, எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், அடுத்தவங்கள பத்தி நம்ம பேச வேணாம். நமக்கு என்ன வருமோ அதை பண்ணிட்டு பேசாம இருப்போமே. அவங்க அப்படி பண்ணா நம்மளும் அதே பார்த்துட்டு பண்ணிட்டே இருக்கணுமா? சும்மா படடா, யாரை பத்தி பேசுறது நிப்பாட்டு முதல்ல.
சரி சரி நான் நிப்பாட்டிட்டேன், நீ கோலத்தை போடு. ஆஹா, சிவப்பு கலருக்கும் வெள்ளை கலருக்கும் சூப்பரா இருக்கே.
மீனா, அந்த பானை நம்ம வெள்ளை கலர்லயே போட்டுலாமாப்பா? அவுட்லைன் வெள்ளை கலர்ல கொடுத்துட்டு அப்புறம் green colour, yellow colour, red colour மூணு கலரையும் மிக்ஸ் பண்ணி உள்ள நம்ம டிசைன் ஏதாவது போட்டுக்கலாம், ஓகேவா? ஹே லில்லி, அவங்க பாரு, பொங்க பானையை சும்மா ஏதோ ஃப்ளவர் மேல வச்சிட்டு இருக்காங்க. நம்ம கீழே விறகெல்லாம் வச்சு பண்ணுவோமா? சூப்பரா இருக்கும்ல. இவங்க பண்றதை பார்த்து நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அவங்கள விட நம்ம பெஸ்ட்டாவும் பண்ணலாம். என்ன சொல்ற?
ஆமாம் பிங்கி, இவங்க பானை ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் அழகாலாம் இல்லை, நம்ம இதை விட சூப்பராக பண்ணலாம். யாராவது புல்லு மேலே போய் பொங்கல் வைப்பாங்களா? கீழே விறகு வச்சு தான் பொங்கல் வைக்கணும்.
ஏ மீனா அங்க பாரு, அந்த ரெட்டவாள் நம்மளை பத்தி ஏதோ பேசிட்டு இருக்கா. ஆ நாங்க அழகுக்காக வரைகிறோம், நெஜத்துலலாம் ஒன்றும் பொங்கல் வைக்கல. எப்படி நெஜத்துல ஒன்றும் வைக்கல சரியா? வேணும்னா உங்க வீட்டுல போய் விறகடுப்புல வை, போ போ போ.
டேய் கண்ணா, அவ தான் பேசுறா, நீயும் கூட கூட பேசிக்கிட்டே இருக்கணுமா? பேசாம இரேண்டா.
பின்ன என்ன மீனா தான் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கா. அவ எப்படி வரைய போறா நானும் பார்க்க தானே போறேன். எதுக்கு இந்த கிரீன் கலர் கொடுத்த? கிரீன் கலர் கொடுக்கறதுக்கு முன்னே நல்லா தான் இருந்தது, தேவையில்லாம அசிங்கப்படுத்தாத மீனா.
நிறைய டிசைன் கொடுக்கலாம் தான் நினைச்சேன், கடைசி இவ்வளவுதான் வந்தது. சரி ஓகே, கிரீனையும் சேர்த்து விடுவோம். அதுக்கு மேல ரெண்டு டாட் டாட்டா வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு ஒயிட் கலர் எடுத்துட்டு பொங்கல் அப்படியே பொங்கி வழியுது. அப்படியே பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் பொங்கி வழியட்டும். நாங்க இன்னைக்கு பெயிண்ட் பண்ணி பொங்கல் வச்சிருக்கோம், நாளைக்கு நிஜமாவே வைக்கிறோம்.
யாரு நீ பொங்கல் வைக்க போற? உனக்கு ஒரு சுடுதண்ணியா ஒழுங்கா வைக்க வராது, இதுல பொங்கல் வேறயா? அட நீ வேற மீனை காமெடி பண்ணிக்கிட்டு.
என் இமேஜ் டேமேஜ் பண்றதே என் வேலையா போச்சு. நெக்ஸ்ட் மேல அப்படியே சூரியன் உதிக்குது, அப்படியே பேக் சைடு சரியா? அதனால அப்படி வரைஞ்சு விட்டுட்டேன். நல்லா தெரியுதாப்பா? இப்போ ஃபுல்லா எல்லோ கலர் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அது மேல அப்படியே ரெட்டிஷா கொடுத்துக்கலாம் சரியா?
நம்ம பொங்கலுக்கு மேல சூரியன் அப்படியே உதிக்குது பாருங்க. ஏ மீனா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. மேல தோரண மாதிரி போட்டு விட்டுருமா? இது நான் பண்றாரு. இங்க எல்லோ எல்லோ எல்லோ. நெக்ஸ்ட் வந்துட்டு நடுவுல கிரீன் கொடுத்துக்கலாம்.
ஏ ரெட்டு கொடுக்கலாம்லப்பா.
அந்த சூரியனை ரெட் கலர் கொடுத்துருக்கோம்ல, பக்கத்துல பக்கத்துல ரெட் இருந்தா நல்லா இருக்காது. அதனால தான் நான் கிரீன் கொடுத்தப்பா. கொஞ்சம் நல்லா இருக்கும், நிறைய கலர்ஸ் இருக்கிற மாதிரி. இப்போ எப்படி சூப்பர்ல. நெக்ஸ்ட் வந்துட்டு ஹாப்பி பொங்கல் எழுதிடுவோமா?
ஏ ஃபர்ஸ்ட் கரும்பு வரைஞ்சுக்குவோம், அதுக்கப்புறம் ஹாப்பி பொங்கல் எழுதுவோம். கரும்பு வரையாம எப்படி பொங்கலுக்கு? ரெண்டு சைடும் கரும்பு வரைஞ்சுக்கிறேன். நெக்ஸ்ட் சென்டர்ல அங்கங்க வெள்ளை கலர் கோடு கொடுத்துட்டேன், அவ்வளோதான். நெக்ஸ்ட் கரும்பு சோகை போட்டுக்கலாம். எப்படி சூப்பர்ல நம்ம பொங்கலோ பொங்கல் பொங்கிருச்சு பாருங்க. இப்ப ஹாப்பி பொங்கல் எழுத போறேன். Happy new year, happy new year வந்ததே.
டேய் என்னடா நீ நியூ இயர் வைப்லயே இருக்க? பொங்கல்டா இது. ஐயோ என்னடா இது இப்படி ஹேண்ட் ரைட்டிங் போட்டு வச்சிருக்க? உனக்கு எழுத தெரியலன்னு என்கிட்ட கொடுக்க வேண்டானே?
ஏ மீன், அந்த ப்ரஷ் வேற ரொம்ப ப்ராடா இருக்கு, இடம் வேற குட்டியா இருக்கு, அதனால இப்படி வந்துருச்சு. விட
ஹே இங்க பாரு, இவங்க அவ்வளோ ஒன்றும் அழகா பெயிண்ட் பண்ணல. இதை விட நம்ம சூப்பரா பண்ணிடலாம். நான் கூட ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணுவாங்கன்னு நினச்சேன். <laughs> ரொம்ப சிம்பிளா இருக்குது. எடுத்து வைங்க, ஓரம் கட்டுங்க. இப்போ நாங்கள் பெயிண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட்டு என்னென்ன கலர் தேவையோ அதெல்லாம் பக்கத்தில் எடுத்து வச்சுட்டு பண்ணணும். அப்பப்போ தலாவிட்டு இருக்க கூடாது.
மீனா இவ விட்டா ரொம்ப பேசிட்டே இருக்கா, ஏதாவது சொல்லணும் போல இருக்கு எனக்கு.
நீ கொஞ்ச நேரம் வாயை வச்சுட்டு அமைதியா இரு. அவ வாட்டுக்கு பேசினா பேசிட்டு போற, திருப்பி பேசினா என்னதான் அவசியம் இருக்கா என்ன? அவ என்னதான் பண்றான்னு பாப்போமே. என்னடா பண்றா இவ?
ஆ பெயிண்ட் பண்றா.
இல்ல துணி காய போற கம்பி மாதிரி வரைஞ்சிட்டு இருக்காளே, அதான் பாத்துட்டு இருந்தேன், வேற ஒண்ணும் இல்ல.
நீங்க தோரணம் மட்டும் தானே போட்டீங்க, நாங்கள் லைட்டே போடுவோம். இங்க பாருங்க, ரெட் கலர் சீரியல் லைட் போட்டிருக்கோம். அதுக்கு நடுவில் ஒயிட் வித் ரெட் கலர் அப்படியே ரெண்டும் பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு மின்னும் தெரியுமா?
சபாய் அலப்பற தாங்க முடியலடா கண்ணா.
ஹே பிங்கி, நீ சும்மா அவங்க கிட்ட எதுவும் பேசாத. நெக்ஸ்ட்டு மேலே பார்த்தீங்கன்னா நான் க்ரீன் கலர் தோரணம் கட்டி விட்டுறேன். அப்புறம் அதே மாதிரி இந்த சைடுமே போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதை ஜாயின் பண்ணுறதுக்கு ஒயிட் கலர் பெயிண்ட் பண்ணிக்கலாம்.
இல்ல இல்ல, உனக்கு பொங்கல் பானை வரைய வரலன்னு என்கிட்ட கொடு, நான் வரைகிறேன்.
It's okay Pinki, நானே ட்ரை பண்ணுறேன். இங்கே பாரு, நல்லா தானே வந்திருக்குது.
ஏய் எதுக்கு பிரவுன் கலர் கொடுத்த? அதோட ஒயிட் வேற மிக்ஸ் பண்ணிருக்க. ரொம்ப சிம்பிளா பண்ற நீ. வெயிட் பண்ணு, நான் வரைகிறேன்.
ஏய் மண் சட்டியில தான் ஒயிட் கலராக பெயிண்ட் கொடுப்பாங்க, அதான் நேச்சுரலாக இருக்கும். நீங்கள் பாட்டுக்கு கலர் கலராக கொடுத்தா அவ்வளோ ஒன்றும் நல்லா இருக்காது. இங்கே பாரு எவ்வளோ நேச்சுரலாக நான் கொடுத்துருக்கேன்னு.
ஏய் நம்ம அழகா இருக்கிறதுக்காக பெயிண்ட் பண்றோம், நிஜமா இருக்கிறதுக்காக பண்ணல சரியா? லில்லி கொஞ்சம் புரிஞ்சுக்கோ.
டேய் கண்ணா, அவங்க பானை நல்லாவே இல்லடா. பொங்கல் பொங்கி வருதா, கீழே வந்து விறகு வச்சிருக்காங்களா. ஐயோ சின்ன பிள்ளை கூட தோத்து போயிருடா, அப்படி வரைஞ்சிருக்காங்கடா.
ஏ மீனா டிராயிங் தெரியாதவங்க கூட நல்லா வரைவாங்க. இவ வரையறத பார்த்தா சிரிப்பா இருக்கு பாரு. என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கா. ப்ரெஷ்ஷை வச்சு தாண்டவ டான்ஸ் ஆடுது போல, பெயிண்ட் ப்ரெஷ் அவ கையில.
ஏய் லில்லி, அவங்க பாரு எப்படி நம்ம கிண்டல் பண்றாங்கன்னு. நான் தான் எப்பவுமே மீனாக்கு ஆப்போசிட்டா இருந்து பெயிண்ட் பண்ணி ஜெயிப்பேன் தெரியுமா? நீ என்கிட்ட கொடுத்திருந்தா இந்த போட்டியில நம்ம அசால்ட்டா வின் பண்ணிருக்கலாம். இது இவ்வளோ நல்லாவே இல்ல.
அதெல்லாம் நல்லா தான் இருக்கு. நீ கொஞ்ச நேரம் அமைதியாக இரு பிங்கி. இங்கே பாரு, அவங்களோட சூப்பராக நேச்சுரலாக வரைஞ்சிருக்கோம், அதுதான் முக்கியம்.
மிஸ் யாரு டிராயிங் அழகா இருக்குன்னு பார்த்து தான் கொடுப்பாங்க.
இங்கே பாரு, மேலே நான் கிளிட்டர்லாம் போடுறேன். இது யாருமே போடல பாத்தியா? இது எவ்வளோ இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஐயோ கடவுளே, இவ கிளிட்டர்லாம் கொடுக்குறீங்க பேர்ல அங்கங்க என்னென்னமோ கீச்சி கீச்சி விடுறாளே. ஓ my God, இவ பெயிண்டிங் பார்க்க என்னால முடியலையே.
ஏ மீனா, என்ன நம்ம கிட்ட சண்டைக்கு வருவாங்கன்னு பார்த்தோன்னா அவங்களே கடைசியில் அடிச்சு பிடிச்சிக்கிறாங்க. ஐயோ கடவுளே, அவங்க டீம்களே சண்டை போட்டுக்கிறாங்க.
ஏ பிங்கி, உன்னால அவங்க பாரு நம்மளை பார்த்து சிரிக்கிறாங்க. நம்ம பெயிண்டிங்கை நீயே சப்போர்ட் பண்ணனா எப்படி? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்க பெயிண்டிங்க்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே
ஓகே பசங்களா, ரெண்டு டீமாக பிரிஞ்சு பொங்கல் பானை பெயிண்டிங்லாம் முடிச்சிட்டிங்க. ஓகே, மீனா டீமோட பெயிண்டிங் இங்கே இருக்குது. இந்த சைட் பார்த்தீங்கன்னா லில்லி கேங்கோட பெயிண்டிங். இந்த ரெண்டு இதில் எது நல்லா இருக்கு நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களோட சஜஷன் தான் நாங்கள் எடுத்துக்க போகிறோம்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு Vote பண்ணுங்க.
இல்ல, நீங்க எங்களுக்கு தான் ஓட் பண்ணணும்.